இதெல்லாம் புண்ணியம் வந்துடும் போல இருக்கு, அப்படி வேர்க்குது.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானே சுவா. அனைவருக்கும் இந்த இரவு நேர வணக்கம். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்கள் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முத்துஸ் தமிழ் ஹாய் சார் போட்டிருக்கீங்க, செட்டு ஹாய் போட்டிருக்கீங்க. ஆனால் எனக்கு இங்கே வள்ளியே. சரி, அது ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். அன்பே சிவம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை வரேன். திரும்ப கட் பண்ணிட்டு திரும்ப புது லைனில் வரேன்.